ஆ சீக்கிரம் கிளம்பு, வெளில போகலாம்.
ஆ வெளியிலையா?
ஐ ஷாப்பிங்.
தூ 5 நிமிஷத்துல கிளம்பிடுறேன்.
A few moments later.
கிளம்பியாச்சா? போலாமா?
ஆ ரெடி, போலாம். ஆமா, எங்க ஷாப்பிங் போறோம்?
ஷாப்பிங்கா? எங்க அம்மா வீட்டுக்குள்ள போறோம்.
என்னது, உங்க அம்மா வீட்டுக்கா?
ஐயோ கூப்பிடுறானே, இப்போ எப்படி தப்பிக்கிறது? ஏதாவது ஐடியா பண்ணணுமே. ஐடியா! ஆ அம்மா, என் காலு வலிக்குதே.
என்னப்பா ஆச்சு?
என் கால் அடிபட்டுடுச்சு.
கை கொடுக்குதோ?
ஆ ரொம்ப வலிக்குதே, தாங்க முடியலையே அம்மா.
ஆ உட்கார் உட்கார், மெதுவா உட்கார்.
அம்மா வலிக்குதே.
உட்காந்துங்க, நான் போய் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. ஆ போயிட்டானா? நம்பிட்டான் போல. நல்ல வேளை தப்பிச்சாச்சு.